VetriMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல முத்துக்குமரன் செமையா கண்டென்ட் கொடுத்திருக்காரு. வேற எதுக்குங்க, வீக்கெண்ட்ல அடி வாங்குறதுக்காகவே ஒரு கண்டென்ட் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, Bigg Boss பொறுத்தளவுல என்னப்பா கண்டென்ட் எதுவுமே இல்ல, சுவாரஸ்யமே இல்ல, ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கொளுத்தி போடுறாரு. தீபக் வந்து முத்துக்குமரன் சொல்றாரு. முத்துக்குமரன் ஐடியால ஒரு பிராங்க் எல்லாமே பண்றாங்க. ஸ்கூல் மேனேஜ்மெண்டே கதி கலங்கி போகுது. அந்த அளவு ஒரு பெரிய கலவரத்தை உண்டு பண்றாங்க. அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஜாக்லின் வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து அது கூட கண்டென்டா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இதை வச்சுதான் இந்த வார வீக்கெண்ட விஜய் சேதுபதி ஓட்டி ஆகணும். ஆமாங்க, அவரை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள என்ன கண்டென்ட் இருந்தாலும் முத்துக்குமரனை தானே வச்சு பொழப்பாரு. அந்த வகையில இந்த கண்டென்ட் தான் இந்த வாரத்துக்கான பேசு பொருளா இருக்கும் அப்படிங்கறத என்னோட கருத்து. சரிங்க, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத டீட்டெயிலா பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்ல நேற்று ராத்திரி நடந்ததான் காட்டுறாங்க. முதல்ல பார்த்தோம் அப்படின்னா அன்ஷிதா வந்து ஜெஃப்ரி கிட்ட விளையாண்டுட்டு இருக்காங்க. அடுத்ததா ஆண்கள் அறையை காட்டுறாங்க. அந்த இடத்துல சத்யா, விஷால், முத்துக்குமரன் இந்த மூணு பேருமே இருக்கிறாங்க. விஷாலை பொறுத்தளவுல எப்படியாவது காதல் கடிதம் எழுதி தர்ஷியாவுக்கு நான் கொடுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. உட்கார்றது மட்டும் இல்லாம ரஞ்சித்தோட நோட்டை எடுத்து காதல் கடிதம் எல்லாம் எழுதுறாரு. வார்டனா இருக்கிற ஜெஃப்ரி வந்து கையும் களவுமா பிடிச்சிடுறாரு. ரஞ்சித் கிட்ட கேள்வி கேட்கிறாரு, என்னப்பா நீயும் இந்த வேலையா பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கலாய்க்கிறாரு. இது எல்லாமே ரொம்ப ஃபன்னா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா ராத்திரி பார்த்தோம் அப்படின்னா ஆனந்தியை பொறுத்தளவுல கள்ளக்களவாணி அவங்களோட வேலையை ரொம்பவே சிறப்பாக பண்றாங்க. அதாவது அவங்களோட கேரக்டர் வந்து எல்லா பொருட்களையும் களவாங்கிறது தான். அந்த வேலையை ரொம்பவே சிறப்பாக பண்ணாங்க. அதாவது ஆண்கள் வீட்டில் இருக்கிற எல்லா செருப்பையும் எடுத்து அடுப்பங்கரையில போய் ஒளிச்சு வைக்கிறாங்க. ஸ்கூல் பெல்லு, லேப்டாப் எல்லாத்தையும் எடுத்து ஒளிச்சு வச்சிடறாங்க. ஒரு நபரா இவ்வளவு வேலையை பண்றியம்மா, உனக்கு கொடுத்த கேரக்டருக்கு இவ்வளவு உண்மையா இருக்கிறியா அப்படிங்கிற அளவுக்கு ஆனந்தியோட கமிட்மெண்ட் வந்து ரொம்பவே பாராட்டத்தக்கது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா காலையில எழுந்த உடனே வாட்ச்மேன் சிவா வந்து தனியா ஒரு பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. வெளியே போய் போஸ் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. என்னப்பா டைட்டில் வின்னர் கொடுக்குற போஸை நீ கொடுத்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா சிவாவா இருக்கட்டும் ஜெஃப்ரியா இருக்கட்டும் எந்தெந்த பொருளை காணல எங்கெங்க ஒளிச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தேடிட்டு இருக்காங்க. ஜெஃப்ரியை பொறுத்தளவு அடுப்பங்கரையில இருந்து அந்த செருப்பெல்லாம் எடுக்கும்போது அதிர்ச்சி ஆயிட்டார் அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு செருப்பை ஒரு ஆள் எப்படி எடுத்துக்கொண்டு வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியத்துல உறைஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறமா பெல் இதெல்லாமே தேடிக்கிட்டு இருக்காங்க, தேடி கண்டுபிடிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது செம ஃபன்னா தான் இருந்துச்சு. அதாவது இந்த இடத்துல ஆனந்தியை பாராட்டி ஆகலாம். அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டரை ரொம்பவே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டை பொறுத்தளவுல ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. இந்த டாஸ்க்ல யார் வின் பண்றாங்களோ அவங்க தான் ஆண்கள்ல சிறந்தவர், பெண்கள்ல சிறந்தவர் அப்படிங்கிற மாதிரி தேர்வு பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த டாஸ்க்கை பொறுத்தளவுல வேற ஒண்ணுமே கிடையாது. கையை மேல கூப்பி ஒத்த காலில் நிக்கணும் அப்படிங்கறதான் டாஸ்கா இருக்குது. எல்லா போட்டியாளர்களும் கலந்துக்கிறாங்க. இந்த டாஸ்க்ல சிறந்த ஆண் போட்டியாளரா முத்துக்குமரனும் சிறந்த பெண் போட்டியாளரா சௌந்தர்யாவும் தேர்வு செய்யப்படுறாங்க. அதுக்கப்புறமா Bigg Boss ஓட அறிவிப்பு வருது. அதாவது ஸ்டூடெண்டா இருக்கிறவங்க மேனேஜ்மெண்ட் மேல என்னெல்லாம் குறைகள் இருக்குது அப்படிங்கறத சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதுல அதிகப்படியான நபர்கள் வந்து இந்த ஸ்கூல்ல ஈக்குவாலிட்டி கிடையாது, பணம் இருக்கிறவங்களுக்கு ஒரு சலுகையும் பணம் இல்லாதவங்களுக்கு பனிஷ்மெண்ட்டும் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி பல பேர் குறை சொல்றாங்க. அதுலயும் குறிப்பா ராணவ், ரியா இவங்க ரெண்டு பேருமே இந்த ஸ்கூல்ல ஈக்குவாலிட்டி கிடையாது, பவித்ராவுக்கு ஒரு ரூல்ஸ் எங்களுக்கு ஒரு ரூல்ஸா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எல்லாம் எழுப்புறாங்க. அதே மாதிரியே பல பேர் வந்து பிரின்சிபலா இருக்கிற வர்ஷினி வந்து ரொம்பவே ரூடா நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்க.
இப்படி எல்லாருமே அவங்களோட குறைகள் எல்லாத்தையும் சொல்றாங்க. அதுக்கப்புறமா ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டை பொறுத்தளவுல அசம்பிளிக்கு எல்லாரையும் அசம்பிள் ஆக்குறாங்க. அந்த இடத்துல பெண் போட்டியாளர்கள் எல்லாருமே வந்துடுறாங்க. ஆண் போட்டியாளர்கள் ரெடியாகவே இல்லை. ரொம்பவே லேட் ஆகி தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த அசம்பிள்ல சாச்சனா வந்து திருக்குறளும் அதற்கான விளக்கங்களையும் கொடுக்குறாங்க. ஆனா தர்ஷிகா பண்ண வேலைகளை எபிசோட்ல காட்டல. அதாவது இந்த இடத்துல விஷாலுக்காக ஒரு காதல் பாட்டுலாம் பாடுறாங்க. அசம்பிள்ல எதுக்காக இப்படிலாம் பாட்டு பாட வச்சீங்க அப்படிங்கிறது என்னோட கேள்வியா இருந்துச்சு. அது லைவ் ஸ்ட்ரீம்ல காட்டினாங்க, எபிசோட்ல காட்டல அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா மாரல்னா என்னன்னே தெரியாத ஜாக்லினோட மாரல் சயின்ஸ் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுதுங்க. இவங்களை பொறுத்தளவுல எந்த டாஸ்க் கொடுத்தாலும் அவங்களோட வன்மத்தை கொட்டுறதுக்காக மட்டும்தான் பயன்படுத்துவாங்க. டாஸ்கை புரிஞ்சு டாஸ்க் விளையாட மாட்டாங்க அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. அதுக்கு உதாரணமா சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஸ்கூல் டாஸ்க்லயுமே அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ரோல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பழசெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கிற ஒரு பூமர் கேரக்டர் தான். ஆனா இந்த இடத்துல ஜாக்லின் அந்த கேரக்டர்ல கிடையவே கிடையாது. அவங்கள பொறுத்தளவுல ஒரு புதுமை பண்ணாதான் இந்த கேரக்டர்ல நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி தனக்கு கொடுக்கப்படுற கேரக்டர் என்னன்னு கூட புரிஞ்சுக்க முடியாம முழுக்க முழுக்க வன்மத்தை கொட்டுறதுக்காக மட்டும்தான் அவங்களோட கிளாஸ் அவங்க பயன்படுத்திட்டாங்க. அதுலயும் குறிப்பா தீபக் மேல அவ்வளவு வன்மத்தை கொட்டுறாங்க. ஒரு கதையெல்லாம் ரெடி பண்ணி எந்த அளவு தீபக்கை குத்த முடியுமோ அந்த அளவு குத்துறாங்க. அதெல்லாம் ஓகே தான், அவங்களோட கருத்துக்களை சொல்லட்டும், என்ன வேணாலும் பண்ணட்டும். இருந்தாலும் வீக்கெண்ட் எபிசோட்ல தீபக் சொல்லியிருப்பாரு, எங்க வீட்டுல எனக்கு நல்லது சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இதை இந்த இடத்துல பதிவு பண்றாங்க. உங்க வீட்டுல நிறைய நல்லதெல்லாம் சொல்லியிருப்பாங்க, அதை நீங்க மத்தவங்களுக்கு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேலியும் கிண்டலுமா இந்த கிளாஸை அவங்க ரொம்பவே வன்மத்தோட தான் செயல்பட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, இவங்க மட்டும் வன்மத்தை கொட்டுறது பத்தாதுன்னு மீதம் இருக்கிற எல்லாரையும் வன்மத்தை கொட்டுங்கடா அப்படிங்கிற மாதிரி கொட்ட வைக்கிறாங்க. இதை பயன்படுத்தி விஷாலா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், எல்லாருமே முத்துக்குமரனை டார்கெட் பண்ணாங்க. அதே மாதிரி ஜாக்லினை பொறுத்தளவுல ராணுவுக்கு ஒரு மாரல்லாம் சொல்றாங்க. அதாவது பேச வேண்டிய இடங்கள்ல பேசணும், பேசாம கேட்க வேண்டிய இடங்கள்ல கேட்க தான் செய்யணும், சும்மா எல்லா இடத்துலயும் மூக்க நுழைக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க. அவங்க சொல்லும் போதே நமக்கு இது ஜாக்லினுக்கு தானே பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதே கருத்தை ராணுவம் அந்த இடத்துல பதிவு பண்றாரு. இது என்னை விட உங்களுக்கு தான் பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே ஜாக்லினுக்கு கோவம் வந்துருது. எனக்கு பொருந்துமா இல்லையா அப்படிங்கறதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், உனக்கு பனிஷ்மெண்ட்ரா, எழுந்து நில்லு அப்படிங்கிற மாதிரி எழுந்து நிக்க வச்சிடுறாங்க. அதே மாதிரி சத்யாவுக்கு மாரலா அவரோட கேப்டன்சியை இழுத்து கொண்டு வர்றாங்க. சத்யாவுக்கு செம காண்டாயிருது. என்னங்க கிளாஸ் எடுக்க சொன்னா உங்களை பொறுத்தளவுல என்ன நாமினேட்டா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்ல அப்படிங்கிற மாதிரி சத்யா சொல்றாரு. உடனே ஜாக்லின் வந்து உங்களுக்கு நல்லா இல்ல அப்படின்னா கிளாஸ்ல இருந்து வெளியே போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே சத்யாவும் வெளி நடப்பு பண்றாரு. அதுக்கப்புறமா அருண் வந்து சத்யாவை சமாதானப்படுத்தி கிளாஸ் ரூமுக்குலாம் கொண்டு வந்தாரு. உண்மையாவே லைவ் ஸ்ட்ரீம் பார்த்திருந்தீங்க அப்படின்னா ஜாக்லின் மேல அந்த அளவு வெறுப்பு வந்திருக்கும். அந்த அளவு டாஸ்கை பயன்படுத்தி ஜாக்லின் வந்து வன்மத்தை தான் முழுக்க முழுக்க கொட்டிக்கிட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல சௌந்தர்யாவும் பல இடங்கள்ல வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா சௌந்தர்யாவுக்கு தரமான செருப்படியை ராணுவ கொடுத்தாரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது முதல்ல சௌந்தர்யா வந்து ராணுவுக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க. அதாவது வாய்ப்பெல்லாம் தன்னால கிடைக்காது, நீ தான் வாய்ப்பை தேடி போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க. உடனே ராணுவ அவங்களுக்கு திரும்ப என்ன அட்வைஸ் கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். அதாவது உன்னை பொறுத்தளவுல ரொம்பவே இன்னசென்டா நடிச்சுக்கிட்டு இருக்க, நீ இன்னசென்ட் கிடையாது, கண்டிப்பா நீ ஒரு நாள் வசமா சிக்க போற அப்படிங்கிற மாதிரி ராணவ் தரமான செருப்படிய நம்மளோட சௌந்தர்யாவுக்கு கொடுக்குறாங்க. உடனே சௌந்தர்யாவை பொறுத்தளவுல போன சீசன்ல அர்ச்சனா ரியாக்ட் பண்ற மாதிரி ரியாக்ட் பண்றாங்க. ஏமா அர்ச்சனாவுக்கு அது செட் ஆச்சுமா, அது ஒரிஜினல், இது டூப்ளிகேட் ஆச்சே, உனக்கு செட் ஆகல அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. என்னதான் இருந்தாலும் இந்த கிளாஸை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க மாரல் சயின்ஸ் கிளாஸ் மாதிரி தெரியல, வன்மத்தை கொட்டுறதுக்காகவே நடந்த கிளாஸ் மாதிரி தான் தெரிஞ்சு அப்படிங்கிறது என்னோட கருத்து. இதை லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்திருந்தீங்க அப்படின்னா இந்த கிளாஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணிருங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பவித்ரா சத்யா இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கண்டனம் பண்றாங்க. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, இவங்க ரெண்டு பேருமே காதல் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டென்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில ராணவ் வந்து பவித்ராவை ஒரு தலை பட்சமா காதல் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டனம் போய்கிட்டு இருக்குது. இந்த இடத்துல பவித்ரா வந்து சத்யா என்ன சந்தேகப்படுறியா, ராணவையும் என்னையும் சேர்த்து வச்சு நீ சந்தேகப்படுறியா அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. கிட்டத்தட்ட உண்மையான காதலர்கள் எப்படி சண்டை போடுவாங்களோ அந்த அளவு ரியாலிட்டியா இவங்க ரெண்டு பேரோட சண்டை இருந்துச்சு. உண்மையாவே இந்த ஸ்கூல் டாஸ்கை பொறுத்தளவுல காலேஜ் டாஸ்கா கொடுத்திருந்தாங்க அப்படின்னா இது எல்லாமே ரொம்பவே சுவாரஸ்யமான டாஸ்கா இருந்திருக்கும். ஆனா இவங்களை பொறுத்தளவுல ஸ்கூல் டாஸ்க்ல இதெல்லாம் ரொம்பவே இம்ப்ளிமெண்ட் பண்ணது பல இடங்கள்ல முகம் சுளிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கறத என்னோட கருத்து. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இந்த வார Nomination ஃப்ரீ பாஸ்க்கான முதல் டாஸ்க் நடக்குது. இந்த டாஸ்க்ல பெண்கள் அணி வின் பண்றாங்க. இன்னும் ஒரு டாஸ்க் வின் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் இந்த வாரத்துக்கான Nomination ஃப்ரீ பாஸ் கிடைக்கும். அதுக்கப்புறமா தாங்க Bigg Boss வீட்டுல பெரிய கலவரமே நடக்குது. இந்த கலவரத்தை கொளுத்தி போடுறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா Bigg Boss தான். Bigg Boss பொறுத்தளவுல தீபக்க கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிடுறாரு. கூப்பிட்டு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே மேனேஜ்மெண்ட் கண்ட்ரோல்ல இருக்கிறீங்க, இப்படியே இருந்தா எப்படி, அந்த மேனேஜ்மெண்ட்டை கதிகலங்க வைக்கிற மாதிரி இன்னைக்கு ராத்திரி நீங்க ஒரு கான்செப்ட் பண்ணுங்க, இதுதான் நான் உங்களுக்கு கொடுக்கிற சீக்ரெட் டாஸ்க். இந்த டாஸ்கை பொறுத்தளவுல ஸ்டூடெண்டா இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து தான் முடிவு பண்ணி ஒரு டாஸ்க் பண்ணுங்க. அதே நேரத்தில் மேனேஜ்மெண்ட் வந்து கதி கலைஞரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சீக்ரெட் டாஸ்கை Bigg Boss கொடுக்குறாரு. இதை தீபக் வந்து முத்துக்குமரன் சொல்றாரு. அதுக்கப்புறமா ஸ்டூடெண்ட்ஸா இருக்கிற எல்லார்கிட்டையும் சொல்றாங்க. முத்துக்குமரனை பொறுத்தளவுல செமையா ஐடியா பண்றாரு. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, பவித்ரா சத்யா இந்த ரெண்டு பேருக்கு இடையில காதல் இருக்குது. இதுக்கு இடையில ராணவ் வர்றதுனால சத்யா ராணவ் இவங்க ரெண்டு பேருக்கு இடையிலுமே இன்னைக்கான லைவ் ஸ்ட்ரீம்ல 3 தடவை சண்டெல்லாம் வந்திருக்கும். இதையே நம்ம கான்செப்டா பயன்படுத்துவோம். அது மட்டும் இல்லாம சண்டை மட்டும் இருந்தா நல்லா இருக்காது, அதுக்கு முன்னாடியே ஒரு என்டர்டைன்மெண்ட்டையும் நடத்திடுவோம் அப்படிங்கிற மாதிரி முடிவுக்கெல்லாம் வர்றாங்க. இப்படி இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா ஒரு லவ் ஸ்டோரி நடந்துகிட்டு இருக்குது. அதாவது பிரின்சிபலும் வைஸ் பிரின்சிபலும் டைவர்ஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவங்க எப்படியாவது சேருவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது வர்ஷினியை பொறுத்தளவு நான் மனம் மாறிட்டேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதை அருண் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லார்ட்டையுமே சொல்றாங்க, வாங்க இன்னைக்கு நிகழ்ச்சியில களைகட்ட வச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே பண்றாங்க, பாட்டு பாடுறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க. ஜெஃப்ரியை பொறுத்தளவுல மஞ்சரிக்காக ஒரு காதல் சாங்லாம் பாடுறாரு. இதுக்கிடையில பவித்ரா ராணவ் இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல முத்துக்குமரனை பொறுத்தளவுல இதுதான் சரியான நேரம், ஸ்டார்ட் பண்ணிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே சத்யா ராணவ் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில சின்ன மோதல் வர்ற மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட அடிச்சுக்கிற மாதிரியே பண்ணிக்கிறாங்க. அதாவது இவங்கெல்லாம் நடிக்கிறத பார்த்தா நடிப்பு அப்படின்னே சொல்ல முடியாதுங்க, உண்மையான சண்டை மாதிரி தான் இருந்துச்சு. இந்த சண்டையை பொறுத்தளவுல எல்லாரும் எவ்வளவு போலியா இருக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும் தெளிவா தெரியுதுங்க.
எல்லாருமே நடிகர் நடிகைகள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த பிராங்கை பார்த்ததுக்கு அப்புறமா இவங்க என்ன பண்ணாலுமே அதுல உண்மைத்தன்மை இருக்கிற மாதிரி நமக்கு தெரியாது. அந்த அளவு இவங்களோட நடிப்பு வந்து ரொம்பவே ஆப்டா இருந்துச்சு. அதுலயும் குறிப்பா இதுல ராணவோட ஆக்டிங் வேற லெவல் அப்படின்னே சொல்லலாம். அதாவது சத்யா ராணவ் இவங்க ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட அடிச்சுக்கிற மாதிரி பண்றாங்க. சமாதானம் பண்ணி ராணவ ஆண்கள் அறைக்கு கூட்டு போறாங்க. அங்க அருணா இருக்கட்டும் மஞ்சரியா இருக்கட்டும் ராணவ கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ராணவ் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அருணுக்கு என்னோட பேர் கூட தெரியல, நான் வந்து 10 நாள் ஆகுது, இந்த வாரம் Nomination ல வேற இருக்கிறேன், யாருமே என்ன கண்டுக்க மாட்டேங்காங்க, கண்டென்ட்ல கூட சேர்த்துக்கிட மாட்டேங்காங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது என்னடா இப்படி பேசுற அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த கலவரத்தை பயன்படுத்திக்கிற தர்ஷியாவை பொறுத்தளவுல முத்துக்குமரனை தரமா வச்சு செய்யறாங்க. அதாவது ஒரு டாஸ்க் கொடுத்தா கூட உன்னால சரியா பண்ண முடியாது, நீ எல்லாம் பேசுறியாடா அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரனை தரமா வச்சு செஞ்சாங்க. அதே மாதிரி சௌந்தர்யா இருக்கட்டும் ரயானா இருக்கட்டும் எல்லாரும் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை வேற லெவல்ல கொடுத்தாங்க. உண்மையாவே சௌந்தர்யாலாம் வேற லெவலுங்க. அழணும்னு நினைச்சாங்கன்னா 2 செகண்ட்ல அழுதுடுறாங்க. கோவப்படணும்னு நினைச்சாங்கன்னா அவங்களோட கோவம் வேற லெவல்ல இருக்குது. என்னம்மா இவ்வளவு சூப்பரா நடிக்கிற அப்படிங்கிற அளவுக்கு தான் சௌந்தர்யாவோட நடிப்பு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் பாக்குற நமக்கு இது காமெடியா தெரியுது. எதுக்காகனா இவங்க நடிக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்ல இருக்கிற போட்டியாளர்களை பொறுத்தளவுல இவங்க ஒரு டிராமா பண்றாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. என்னடா இப்படி அடிச்சுக்கிறானுங்க அப்படிங்கிற மாதிரி இதை சமாதானப்படுத்துறதுக்காக மஞ்சரியா இருக்கட்டும் அருணா இருக்கட்டும் எல்லாருமே ரொம்பவே ட்ரை பண்றாங்க. மஞ்சரி எல்லாம் ஒரு கட்டத்துல ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுறாங்க. அந்த இடத்துல எல்லாருமே மஞ்சரியை சமாதானப்படுத்துறாங்க. மஞ்சரியில என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எனக்கெல்லாம் ராணுவ அடிக்கணும் போல இருக்குது, அவனாலதான் இவ்வளவு பெரிய சண்டை வந்திருக்குது, மத்தவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதும் அவனை பொறுத்தளவு சிரிச்சுக்கிட்டு இருக்கான், அவனெல்லாம் விட்டா நான் அடிச்சிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. எல்லாருமே மஞ்சரியை சமாதானப்படுத்துறாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லினை பொறுத்தளவுல ரொம்பவே அழுது பாத்ரூம்ல போய் கதவெல்லாம் பூட்டிக்கிறாங்க. சௌந்தர்யா வந்து சமாதானப்படுத்துறாங்க. ஜெஃப்ரியை பொறுத்தளவுல செம காண்டாயிடுறாரு, சட்டையெல்லாம் கலத்தி போட்டுட்டு ரியா கிட்ட சண்டை போடுறாரு. எப்பா என்னப்பா இவ்வளவு கொலகாண்ட ஆயிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. உண்மையாவேங்க நடந்த சண்டையை பொறுத்தளவுல நடிப்பு அப்படிங்கிறத உள்ள இருக்கிறவங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த அளவு எல்லாருமே ரொம்ப சூப்பரா நடிக்கிறாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தான் இவங்க உண்மையாவே அழுதாலோ இல்லைன்னா உண்மையாவே சண்டை போட்டாலோ எப்படா நம்புறது அப்படிங்கிற அளவுக்கு நம்மள ஒரு குழப்பத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. அந்த அளவு இவங்க கைதேர்ந்த நடிகர்களா இருக்கிறாங்க. இந்த சீசனை பொறுத்தளவுல யாரு நிஜம் யாரு போலி அப்படிங்கிறதே கண்டுபிடிக்க முடியாது. போலியும் ரியலும் ஒரே மாதிரி பளபளப்பா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஜாக்லின் அழுதுகிட்டு இருக்கும்போது கார்டன் ஏரியால முத்துக்குமரன் நிறைய பேர் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஜாக்லின் அழுதுகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது முத்துக்குமரன் அந்த இடத்துல ஒண்ணுதான் சொல்றாரு, ஆமா நம்மளை பொறுத்தளவுல இவ்வளவு பெரிய கண்டென்ட் பண்ணிட்டோம், மஞ்சரியும் அழுது ரொம்பவே சீன் கிரியேட் பண்ணிட்டாங்க, அவங்கள பொறுத்தளவுல உண்மையா தான் அழுதாங்க, இருந்தாலும் ஜாக்லினை பொறுத்தளவுல ஏதாவது ஒரு கண்டென்ட் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக அவங்க அழுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல இருக்கிற ஆனந்தியுமே அதே கருத்தை தான் சொல்றாங்க. ஆமாப்பா ஜாக்லின் அழுறா அப்படின்னா அது கண்டென்ட்டுக்காக தான் அழுவா அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்றாங்க. இப்படி பேச்சுவார்த்தைகள் எல்லாமே போயிட்டு இருக்குது. அதுக்கப்புறமா அருணை பொறுத்தளவுல உண்மையான சண்டைன்னு நினைச்சு ராணவ் சத்யா இந்த ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறாரு. இப்படி இந்த கலவரத்தோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல கொளுத்தி போட்டது Bigg Boss, அதே நேரத்துல மாஸ்டர் பிளான் முத்துவோடது. Bigg Boss வீட பத்தி எரிஞ்சிருக்குது. ஜாக்லின் அழுது இருக்காங்க. இது போதாதான் இந்த வார வீக்கெண்டுக்கு? விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல சும்மாவே முத்துக்குமரனை பிடிக்காது. இந்த வாரம் தரமா வச்சு செய்ய போறாரு. என்ன செய்ய போறாரு அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த சண்டையை பார்க்கும்போது இனி ஏதாவது சண்டை உண்மையாவே நடந்துச்சு அப்படின்னா நீங்க நம்புவீங்களா? உண்மையாவே Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல யாரெல்லாம் உண்மையா இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யாரு அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.